ஹாய், நான் யூசுஃப். திரும்ப ஒரு vlog ரொம்ப நாள் கழிச்சு. எங்கேன்னா ஒமான் போகிறேன். ஒரு 4 நாள் லீவ் விட்ருக்காங்க, பெருநாள் லீவு. ஸோ அதனால் ஒமான் போகிறேன். ரோட்டை பார்த்தேன் வண்டி. ஒமான் போகிறேன். எப்போதும் போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கும் நம்புறேன். வாங்க, என் கூடயே ட்ராவல் பண்ணுங்கள். இங்கேருந்து பஸ்ஸில் போகிறேன். துபாயிலேருந்து பஸ்ஸில் போய் மஸ்கட், அப்புறம் அப்படியே விலாகை கண்டினியூ பண்ணுவோம். எப்போதும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டினியூ வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிக்கும் நம்புறேன். Thank you so much. மணி இப்போ வந்து அதிகாலை 4:30 மணி. ரோட்டில் யாருமே இல்லை. இப்படி துபாயே ரொம்ப தூக்க கலக்கத்தில் இருக்குது. புரியுதா? வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். வீடியோ பிடிக்கும் நம்புறேன். கண்டினியூ வீடியோ பாருங்கள். என் கூட அப்படியே டிஜிட்டல் ட்ராவல் பண்ணுங்கள். இது வந்துட்டு ஹோரலாஞ்ச். ஹோரலாஞ்சிலேருந்து அப்படியே பஸ் ஏறி இடத்துக்கு போயிட்டு அப்படியே பஸ் ஏறி மஸ்கட் போவோம். வாங்க, அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். மெயின் ரோடு வந்தாச்சு. இன்னொரு 10 நிமிஷம் நடக்கணும். ரூமில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் நினைக்கிறேன் அந்த பஸ் ஸ்டாப்பு, அந்த ஏஜென்ட்டோட பஸ் ஸ்டாப்பு. இப்படி நடந்து போயிட்டுருக்கேன். இன்னொரு 10 நிமிஷம் நடக்கணும். பஸ் வந்துருச்சு. இதுதான் பஸ்ஸு. எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஹையர் பஸ், ஹையரா சைனீஸ் பிராண்டு. வாங்க அப்படியே போயிட்டு உள்ளே போயிட்டு பஸ்ஸில் உட்காரோம். இடம் பிடிச்சிரும். பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. இதுதான் பஸ்ஸோட நம்ம கரெக்டாக எதிர்பார்த்த அந்த சீட் கிடச்சிருச்சு. எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கு நேரம். ஓகே, பஸ்ஸு கிளம்பணுன்னா கண்டினியூ பண்ணுவோம். பஸ்ஸு கிளம்பிருச்சு. கிளம்பி கரெக்டாக 6 மணிக்கு சொன்னாங்க. கரெக்டாக 6 மணிக்கே பஸ் எடுத்துட்டாங்க. ஆக்சுவல் டிபார்ச்சர்னா 7 மணி. நேற்று கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி 1 ஹவர் பிஃபோராக வந்துடுங்க, பஸ்ஸு கொஞ்சம் ஏர்லியராக கிளம்புன்னு சொல்லிட்டு. சொன்ன மாதிரியே வந்துட்டு அக்யூரேட்டாக டைமிங்கில் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது துபாய் ஏர்போர்ட்டு தாண்டி போயிட்டுருக்கோம். இந்த பக்கம் துபாய் ஏர்போர்ட் இருக்குது. ஓகே, அப்படியே கண்டினியூவாக விலாக கண்டினியூ பண்ணுவோம். அடுத்த டெஸ்டினேஷன் போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். கிளம்பி ஒரு மணி நேரம் ஆச்சு கரெக்டாக. அந்த யூஏயோட மவுண்டெயின்ஸ் ரீஜன் என்ட்ரு ஆகிட்டோம். இது ஃபுல்லாக ஹத்தா ஏரியா. ஹத்தாவை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் ஸ்டார்டிங்கில். இது இன்னொரு 25லேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டு அந்த ஹத்தான்னு சொல்கிறது யூஏயோட பார்டர் டவுனு, துபாயை சேர்ந்தது. அப்புறம் அங்கேருந்து ஒமானுக்குள்ள என்ட்ரு ஆயிடுவோம் இன்ஷால்லா. பார்ப்போம், இப்படி போயிட்டே இருக்குது. இன்னும் ஒமானுக்கு என்ட்ரு ஆகிறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது. ஐ மீன் யூஏ பார்டரை கிராஸ் பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் இருக்குது. அதுக்கப்புறம் யூஏ பார்டரில் எக்ஸிட் வாங்கிட்டு ஒமான் பார்டரில் என்ட்ரி வாங்கணும். நல்லபடியாக போகணும். போயிட்டு அப்புறம் உள்ள ஒமானுக்குள்ள என்ட்ரு ஆயிடலாம்.
பார்டர் ரீச் ஆயிடுச்சு, UAE border. பக்கத்தில் ஏதோ ஒரு லேக் மாதிரி இருக்குது, ஹத்தா லேக்குன்னு நினைக்கிறேன். கீழே தெரியுது ஏதோ ஒரு டவுன், ஹத்தாவுடைய வில்லேஜ் தானே, ஹத்தாக்குள்ளே உள்ள ஏதோ வில்லேஜ் இங்கே தெரியுது பாருங்கள், அந்த வில்லேஜ். அப்படியே மேலே ஏறுது வண்டி, ஹில்ஸில் நல்லா மேலே கிளைம்பிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சரியான வியூ, மார்னிங் வியூ, சன்ரைஸ் ஆகுது. இங்கேருந்து 1 கிலோமீட்டர் பார்டர் போஸ்ட்டு, அந்த இது வச்சுருக்குறாங்க, சைன் போர்டு வச்சுருக்காங்க. Welcome to Oman successfully. ஒன்றுமே கேட்கல, பாஸ்போர்ட்டை நீட்டினேன், ஸ்டாம்ப் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி விசா எடுத்திருந்தேன் ஆன்லைனில். 50 திராம்ஸ், 50 திராம்ஸ்னால் இந்தியன் கரன்சியில் 1200 ரூபா. ஆக்சுவலி UAE ரெசிடென்ஸுக்கு வந்துட்டு விசா தேவையில்லை, விசா ஆன் அரைவல் தான் இங்கே. பட் இங்கே என்னென்னா இவங்க வந்துட்டு இது எல்லாமே கொடுத்துட்டாங்க. விசா எடுத்ததுனால ஒன்றுமே செக் பண்ண, ஒன்றுமே கேட்கல, no questions. Welcome to Sultanate of Oman. Now I can say officially. ஃபைனலாக வந்தாச்சு உள்ள. ஒன்றுமே இல்லை, ஒரு கொஸ்டின்ஸுமே இல்லை. பாஸ்போர்ட்டை கொடுத்தேன், ஸ்டாம்ப் பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே கஸ்டம்ஸ் வந்தேன், கஸ்டம்ஸில் வந்தேன், லக்கேஜை ஸ்கேன் பண்ணாங்க, அவ்வளோதான். ஓகே மப்ரூக் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க, வேறு ஒன்றுமே சொல்லலை. விசா ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தேன் ஆன்லைனில், முன்னாடி சொன்ன மாதிரி ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருந்தேன். 50 திராம்ஸ், கிட்டத்தட்ட 1200 ரூபாய் எவ்வளவோ. அதுக்கப்புறமா மற்ற ப்ரொசீஜர் எதுவுமே இல்லை. அந்த பஸ்ஸுக்கு ஒரு 100 திராம்ஸ் கொடுத்தேன், பஸ் டிக்கெட்டு சிங்கிள் வே, அவ்வளோதான். ரிட்டன் பார்த்துக்கிற வேண்டியதான். ஈஸியான அக்சஸ் இங்கே. இது ஒமானுக்குள்ளே ஒமானோட லேண்டு தான். ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே இதுதான் உங்களுக்கு தெரியும். அப்படியே வாங்க, அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். யாராச்சும் புதுசாக சேனல் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. இதுதான் ஒமானோட லேண்ட். சேம் ஹத்தா மாதிரி தான் இருக்குது. மேபி இன்னும் உள்ளே போக போக வந்துட்டு டெரைன் சேஞ்ச் ஆகுமான்னு தெரில, பார்ப்போம் என்னென்னு. பார்டர் தாண்டோன்னு வர ஃபஸ்ட்டு டவுன் இதுதான், சொஹர் அப்படின்னு நினைக்கிறேன். பார்டர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் டிரைவிங்கில் இருக்குது. ஃபஸ்ட்டு டவுனே தான். ஒமானோடைய அந்த இது வந்து இப்படி தான் இருக்குது. ஒமானோட டவுன், ஃபஸ்ட்டு டவுன் நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது. உள்ளே போயிட்டு பார்ப்போம். இன்னும் ஒரு 4-5 ஹவர்ஸ் ட்ராவல் இருக்குது இங்கே பார்டர்லேருந்து அந்த கேபிட்டல் மஸ்கட்டுக்கு. மஸ்கட் தான் போய்கிட்டு இருக்கோம். மஸ்கட் வந்துட்டு இங்கேருந்து 450 கிலோமீட்டர் நினைக்கிறேன் பார்டர்லேருந்து. பார்டர் தாண்டினதுக்கப்புறம் வர ஃபஸ்ட்டு சிட்டி இது. அப்படியே கொஞ்சம் முன்னால் காட்டினது வந்துட்டு இது வில்லேஜ் மாதிரி, சின்ன டவுன் மாதிரி இருந்துச்சு. பட் இதுதான் கொஞ்சம் பெரிய சிட்டியாக இருக்குது, சொஹர் சிட்டின்னு நினைக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒமான்லேயே மூணாவதோ நாலாவதோ பெரிய சிட்டின்னு நினைக்கிறேன், சொஹர் சிட்டி. மூணாவது நாலாவது பெரிய சிட்டி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பில்டிங்கே பெரிய பில்டிங்கு, டாலஸ்ட் பில்டிங்கே வந்து 5 ஸ்டோரிஸ் தான். இந்த மாதிரி பில்டிங் தான் இருக்குது. நம்மளால் தெரியுதுல்ல, இந்த மாதிரி பில்டிங்ஸ் தான் இங்கே நிறையா இருக்குது. இதுக்கு மேலே பெரிய பில்டிங் எதுவும் இல்லை.
எங்கேயோ ஒரு இடத்துல நிப்பாட்டிருக்காங்க. சாப்பாடு பிரேக் 10 நிமிஷம் பிரேக்குன்னு சொன்னாங்க. சாப்பிடாதீங்க, லஞ்ச் பாக்ஸ் இது பார்சல் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 1 ஹவர் 1.5 ஹவரில் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது மஸ்கட் போயிடுவாங்க. ஸோ அங்கே போய் சாப்பிட்டுக்குருவோம். ஸோ ஹைவேல இதான் நம்ம வந்த பஸ்ஸு, நம்ம போயிட்டு இருக்க பஸ்ஸு, ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க பஸ்ஸு. சரி, இப்போ பார்த்தா ஃபுல்லாகவே விவசாய இடம் தான். இப்போ நானும் பார்டரை கிராஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் ஆச்சு, 3.5 மணி நேரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாமே விவசாய இடம் தான். வாழை, மாம்பழம், மாமரம், அப்புறம் வந்துட்டு பேரிச்சம்பரம் எவ்வளவு இருக்குது. இப்போ அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். மறுபடியும் வந்தால் காட்டுறேன் பாருங்கள். இந்த வருது பாருங்கள், எல்லாமே ஓஎஸ்எஸ் தான். தெரியுதா? ஃபுல்லாகவே இங்கே ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் நிறையா இருக்குது. வழி நடுங்க எங்கே UAE பார்டர்லேருந்து ஒமான் மஸ்கட் வரைக்கும் அதே தான், இப்படி தான் இருக்குது. ஃபைனலாக மஸ்கட்டுக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. மஸ்கட் சிட்டியோடைய சபர்பன் ஏரியாஸா அந்த ஏரியா தான் இது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? துபாயில் இருந்துட்டு இங்கே வந்தீங்கன்னா டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Muscat city high rises building எதுவுமே பார்க்க முடியாது. இதெல்லாம் சிட்டிக்கு அவுட்டரில் தான் அப்படி இருக்குது. சிட்டி சென்டரில் போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம போக வேண்டிய ரீச் டெஸ்டினேஷன் போய் ரீச் ஆயிடுவோம். காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. மணி இப்போ வந்துட்டு 12:30 மணி. இடையில வந்துட்டு ஒரு மணி நேரம் பார்டரில், 1 மணி நேரம், ஆமாம் 6 மணி நேரம் துபாய் பார்டரில், ஒரு 3/4 மணி நேரம் வந்துட்டு ஒமான் பார்டரில், கிட்டத்தட்ட 1.25 1.5 மணி நேரம் பார்டரில், அப்புறம் ஒரு 20 நிமிஷம் இங்கே பிரேக் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இதுவே ஆச்சு. 4 மணி நேரத்தில் வந்துட்டாப்புல, விரட்டி வந்துட்டாப்புல. நல்லா ஸ்பீடு, சரியான ஸ்பீடு. டிரைவர் என்ன ஸ்பீடு போகிறாப்புல, 130 140 130 பஸ்ஸில் ஒரு பஸ்ஸை வச்சுக்கிட்டு செம ஸ்பீடு. மஸ்கட் சிட்டி போய் இறங்கிட்டு பேசுவோம். மஸ்கட்டோட முக்கியமான ஒரு லேண்ட்மார்க்கு கிராண்ட் மாஸ்க் வந்துட்டு சுல்தான் குபோஸ் கிராண்ட் மாஸ்க்கு. ஈவினிங் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் சரியா? எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குல்ல? இதுதான் மஸ்கட்டோட முக்கியமான லேண்ட்மார்க்கு, முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸும் கூட. இதுக்கு எப்படி வரணும்னு தெரியல, போயிட்டு டேரக்ட் பெடஸ்ட்ரியன். ஓகே வரலாம், வந்துடுவோம். அபுதாபியில் இதே மாதிரி ஒன்று இருக்குது, பட் இங்கே வந்து அதை விட பெருசாக இருக்குது. மஸ்கட்டோட சிட்டி சென்டர் ஏரியா. இதே இது துபாயில் எப்படி இருக்கும் பில்டிங்ஸ் எல்லாம், அந்த இதெல்லாம் போயிருந்தோம்னா, இதெல்லாம் போனோம்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு மஸ்கட்டோட துபாயோட சிட்டி சென்டர் ஏரியா. ஷேக் ரோடெல்லாம் அவ்வளோ பெரிய பில்டிங்ஸாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் மஸ்கட்டோட மெயின் ஏரியாவே. நடுவில் ஏதோ கால்வா மாதிரி ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஃபுல்லாக கவர்மெண்ட் பில்டிங்ஸு, ஹோட்டல்ஸு, நிறைய கம்பெனிஸோட ஆஃபீஸஸ் எல்லாம் இருக்குது. ரொம்ப சின்ன சிட்டியாக இருக்குது. இல்லை, நம்மளுடைய ஹாஸ்டல் தாண்டி தான் போகிறாங்க. பட் நமக்கு ருவியில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. போயிட்டு ரிட்டன் பஸ் டிக்கெட்டு புக் பண்ணணும். நான் இங்கே பெருநாள் டைமாக இருக்கறனால பஸ்ஸு சீக்கிரம் ஃபுல்லாக இறஞ்சிடுவாங்க. ஸோ அங்கே போய் புக் பண்ணிட்டு வந்துட்டோம்னா அப்புறம் இங்கே உள்ள திராம்ஸ் மாற்றணும். ஐ மீன் திராம்ஸ் அந்த ரியால்ஸை மாற்றணும். நிறைய வேலை இருக்குது. அதனால் அங்கே போயிட்டு வந்தால் தான் முடியும். ருவின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் முக்கியமான மார்க்கெட் ஏரியா மாதிரி. அங்கே தான் போய்கிட்டு இருக்காங்க. ஹபீபி, welcome to Muscat. ஃபைனலாக மஸ்கட் வந்தாச்சு. இதான் மஸ்கட் சிட்டி. நம்ம வந்த பஸ்ஸெல்லாம் நிறையா பஸ் நிற்கிது, இங்கே அப்படியே நிற்கிது. இந்த பஸ்லாம் வந்தோம். இந்த ருவி பஸ் ஸ்டேஷன். திருப்பி ரிட்டன் டிக்கெட் புக் பண்ணியாச்சு. நல்ல வேலை, சாட்டர்டேக்கு வந்துட்டு 4 o'clock ticket இருந்துச்சு, புக் பண்ணியாச்சு. ஸோ அப்படியே நம்ம வந்துட்டு லோக்கல் பஸ்ஸு, சிட்டி பஸ் ஏறி ஹாஸ்டல் போமா. முதல்ல அதுக்கு முன்னால் சிம்மு வாங்கிட்டு கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். இதுதான் ஒமானுடைய பஸ்ஸு போயிடுச்சு. அதெல்லாம் உட்காந்துட்டு இருக்கேன். ஹாஃப் ரியால் எடுத்திருக்காங்க. ஹாஃப் ரியால் எங்கே என்ன இருக்குது தெரியுதான்னு தெரில. ஹாஃப் ரியால் எடுத்திருக்காங்க. ஹாஃப் ரியால் நம்ம இங்கேருந்து ஹாஸ்டல் போகிறதுக்கு ஹாஃப் ரியால்னால் கிட்டத்தட்ட ஒரு ரியால் வந்துட்டு 223 ரூபா ஊர் காசுக்கு. ஹாஃப் ரியால்னால் 100 சம்திங். ஒரு 20 கிலோமீட்டர் போகிறதுக்கு 120 ரூபா. முன்னாடி சரியான காசு. ஒமான் பஸ் மோசலாத். ஃபைனலாக ஹாஸ்டல் பில்டிங் வந்தாச்சு. உள்ளே போயிட்டு செக்இன் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுவோம் விலாகை. ஃபைனலாக ஹாஸ்டல் வந்தாச்சு. கூகுள் சம்பவம் பண்ணி விட்டுருச்சு. என்னென்னா அதுலேருந்து லொக்கேஷன் வேறு, நான் போனது வேறு லொக்கேஷனு, சம்மந்தம் இல்லாமல் காட்டுச்சு. கடைசியாக வந்து ஹாஸ்டல் வெளில புக் பண்ணது காசு சும்மா அட்வான்ஸ் மட்டும் பேமெண்ட் பண்ணியிருந்தேன், 9 கிராம்ஸு, அது போயிடுச்சு. திருப்பி வந்துட்டு இங்கே வந்துட்டு தனியாக ஹாஸ்டல் புக் பண்ண போச்சு. இன்னொரு, ஆனால் அதில் கொடுத்துருக்க நம்பர் வேறு, ஹாஸ்டல் நம்பரு, லொக்கேஷன் வேறு இடம், ரெண்டையும் குழப்பி விட்டுச்சு கூகுள். கடைசியாக வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு இடத்துல செக்இன் பண்ணியாச்சு. மொத்தமாக 3 நாளைக்கு 9 ரியால் வாங்கியிருக்கான். 9 ரியால்னால் 1000 சம்திங் வரும். ஒரு நாளைக்கு வந்துட்டு இருங்க பார்த்துட்டு சொல்றேன் எவ்வளோன்னு சொல்கிறேன். ஒரு நாளைக்கு வந்துட்டு 223 ரூபா, 669 ரூபா. அது ஒரு ரியால்னு சொல்கிறது 223 ரூபா தானே. மொத்தம் வந்து ஒரு நாளைக்கு வந்துட்டு 669 ரூபா. 3 நாளைக்கு சேர்த்து 3 நாளைக்கு
2000 ரூபா கிட்ட வாங்கியிருக்கு ஊர் காசு 2000. பரவாயில்ல, ஓகே தான், நல்ல ரேட்டு தான். ஹாஸ்டல் நீட்டாக இருக்குது. ஓகே, இதோட அந்த வீடியோ விளாக முடிச்சுக்கிறேன். சாவடிச்சிருச்சு கூகுள். அங்கேருந்து சிக்னலில் வெயிலில் 47 டிகிரி வெயிலில் இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து அங்கே அலைய விட்டுருச்சு. கடைசி ஒரு வழியாக ஹாஸ்டல் புக் பண்ணி வந்தாச்சு. ஓகே, இதோட விளாக முடிச்சுக்கிறேன். எப்போதும் போல் வந்து லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். இனிமேல் நாளையிலேருந்து இனிமேல் அடுத்த வீடியோ எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், சரியா? கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கண்டிப்பாக வீடியோ பண்ணுறேன், நான் விளாக் பண்ணுறேன். வீடியோ பிடிக்கும் நம்புறேன். ஓகே, இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you so much. Support பண்ணுங்க மறக்காம. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Thank you so much.